ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் சிறுநீரக கற்களுக்கு மருத்துவம் பற்றி பார்க்கலாம். போன வீடியோவில் கிட்னி ஸ்டோன் ஏற்பட காரணங்கள் பற்றி பார்த்தோம். இது அந்த வீடியோவோட கண்டினியூஷன். ஃபஸ்ட் ஒன், நிறைய தண்ணி குடிக்கணும். செகண்ட் ஒன், சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் அதிகமாக சாப்பிடணும். ஆரஞ்சு பழம், சாத்துக்குடி, எலுமிச்சம்பழம் ஜூஸாகவே குடிக்கலாம். சிறுநீரக கற்கள் பெரும்பாலும் கால்சியம் ஆக்சலேட் என்ற உப்பினால் ஆனது. இந்த சிட்ரஸ் பழங்கள் கால்சியம் ஆக்சலேட்டில் உள்ள ஆக்சலேட்டை கரைக்கும் தன்மை உண்டு. தேர்ட் ஒன், வாழைத்தண்டு ஜூஸ். வாழைத்தண்டு ஜூஸ் ஒரு நேச்சுரல் டயரெட்டிக். நம்ம உடம்புல நிறைய சிறுநீரை உற்பத்தி செய்யக்கூடியது. ஃபோர்த் ஒன், பார்லி கஞ்சி வாரத்துக்கு 2-3 நாள் குடிக்கலாம். ஃபிஃப்த் ஒன், கால்சியம் போதுமான அளவு சாப்பிடாம இருக்குது. கால்சியம் ஃபுட்டு எடுக்காமல் இருந்தால் அதிகமாக உற்பத்தி ஆகிற ஆக்சலேட்டு அப்படியே கிட்னியில் டெபாசிட் ஆகும். இதனால் ஸ்டோன் ஃபார்ம் ஆகும். கல் சீக்கிரமாக கரையவும் செய்யாது. கால்சியம் டேப்லெட் இருக்கிறவங்க உங்கள் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு டேப்லெட்டை கண்டினியூ பண்ணவா இல்லை ஸ்டாப் பண்ணணுமான்னு கேட்டு யூஸ் பண்ணுங்கள். சில உணவுகளை தவிர்க்கணும். பீட்ரூட், கீரைகள், முள்ளங்கி, சாக்லேட் போன்ற பேக்கரி ஃபுட்ஸ் இவற்றை நிறைய சாப்பிடும்போது உடம்பில் நிறைய ஆக்சலேட் உற்பத்தி ஆகும். இதனால் கல் இருக்கிறவங்க இந்த உணவை தவிர்க்கணும். உப்பை குறைக்கணும். ஊறுகாய், chips, package items, process foods, வெள்ளை சர்க்கரை சேர்க்கிற ஃபுட்ஸ் அவாய்ட் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.